Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட் ஃபிஃப்டி டூல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல ஆஹ் இந்தியாவில தான் முதல் முதலில் கங்கை டால்பின்களுடைய எண்ணிக்கை வந்து கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. அப்ப கங்கை டால்பின்களின் எண்ணிக்கை கணக்கெடுப்பு எந்த நாட்டில் நடைபெற்றதுன்னா இந்தியாவில நடைபெற்றது. அப்ப இந்தியாவில வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாநிலங்கள்ல நடைபெற்றது இந்த கங்கை டால்பின்களுடைய கணக்கெடுப்பு. சோ அப்ப மொத்தமா எத்தனை எத்தனை கங்கை டால்பின்கள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு கங்கை டால்பின்கள் இருந்திருக்கு. சோ இந்த கணக்கெடுப்பின் மூலமாக இந்தியாவின் கங்கை ஆற்று படுகைகள்ல எத்தனை கங்கை டால்பின்கள் இருக்கு? ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு. சரியா? சோ இது முக்கியமான ஒரு கணக்கெடுப்பு. இது எப்ப தொடங்கினாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இதனுடைய பணியை தொடங்கினாங்க. ஆனா கடந்த ரெண்டு வருஷம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இந்த கங்கை டால்பின்களை கணக்கெடுத்திருக்காங்க. சோ இதுகளை பாதுகாக்கணும். அப்ப ப்ராஜெக்ட் கங்கை டால்பின்றது ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கியிருக்காங்க. சோ ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு. எந்த மாநிலத்துல அதிகப்படியான டால்பின்கள் இருக்குன்னு அடுத்த கொஸ்டின் கேட்கலாம். சோ எந்த மாநிலத்துல அதிகப்படியான டால்பின்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துலதான் அதிகப்படியான டால்பின்கள் இருக்கு, கங்கை டால்பின்கள். சோ அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் என்னன்னா இந்த மூணு பேரை பத்தி. சோ தமிழகத்தினுடைய சாரி இந்தியாவினுடைய புதிய நிதி செயலாளர், finance secretary of our India, new finance secretary யாருன்னு பாத்தீங்கன்னா அஜய் சேத். ஓகேங்களா? அஜய் சேத் இவர் தான் வந்து இந்தியாவினுடைய புதிய நிதி செயலாளர், Finance Secretary. சரத் கமல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய ஓய்வு அறிவிச்சாங்க. சுனில் சேத்ரின்றவர் தன்னுடைய ஓய்வை திரும்ப பெற்றுக்கிட்டார், அறிவிச்சிட்டார், ஆனா திரும்ப பெற்றுக்கிட்டார். சோ இவங்க ரெண்டு பேருமே எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள்னா சுனில் சேத்ரின்றவர் கால்பந்துடன் தொடர்புடையவர். சோ சரத் கமல்ன்றவர் டேபிள் டென்னிஸோட தொடர்புடையவர். ஏற்கனவே மணிகா பத்ரான்ற டேபிள் டென்னிஸ் வீராங்கனையை பத்தி நம்ம சொல்லியிருந்த ஓய்வு அறிவிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அதை தொடர்ந்து டேபிள் டென்னிஸ் வீரரான சரத் கமலும் ஓய்வு அறிவிச்சிருக்காரு. சுனில் சேத்ரி வந்து கால்பந்துடன் தொடர்புடையவர். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.